Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தமிழ்லேயே சில கண்டென்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, இல்லை டைட்டிலில் பார்த்துருப்பீங்க. பிசி தேர்வில் JUST MISS ஆனவங்களும் அந்த தோல்வி அடைந்தவர்கள் அல்லது வெற்றி பெற்றவர்களுக்கு கூட இது ஓகே தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிசி எக்ஸாம் நான் என்னுடைய ஆசையே போலீஸ் ஆகணும் தான் சார். ஆனால் என்னுடைய சில விஷயங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை என்னால் ஆக முடியாமல் போயிடுச்சு. ஸோ நான் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணிட்டேன், மார்க் பார்த்தேன், மார்க் கம்மியாக இருக்குது, okay, no problem at all. So வாழ்க்கைன்றது இதோடவே நிற்காது. ஸோ உங்களுக்குலாம் ஒரு பேசிக்காக ஒரு சின்ன ஒரு ஒரே லைனில் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? சின்ன வயசில் எல்லாருமே சைக்கிள் ஓட்டிருப்பீங்க. ஒவ்வொரு மிதியையும் தாங்கினாதான் சைக்கிள் முன்னோக்கி போகுது. நாம கொடுக்குற ஒவ்வொரு மிதியையும் தாங்கினாதான் என்ன ஆகுது, சைக்கிள் ஆனது முன்னோக்கியே போகுது. அப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளும் வாழ்க்கையில சில அடிகள் வாங்கினா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், வாழ்க்கையில அதை நோக்கி முன்னோக்கி போக முடியும். ஸோ கைஸ் ப்ளீஸ் லிசன் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கான அடுத்த கட்ட முயற்சி, ஓகேங்களா? ஸோ நம்ம பிசியில் ஓரளவுக்கு முடியல, ஆனால் நம்ம அடுத்து அதையே பார்க்காதீங்க. அடுத்து அதையே டென்த்து குவாலிஃபிகேஷனை வச்சு வர இன்னொரு எக்ஸாம் எதனா அட்டன் பண்ணுவோம், அதில் செலக்ட் ஆகி போவோம் அப்படின்றத பாருங்க. ஸோ உங்களுக்காக தான் மத்திய அரசின் கீழ் இயங்கி வரும் எஸ்எஸ்சி ஜிடி வந்து உங்களுக்காக ஓப்பன் ஆக போகுது. So S S C G D is an important exam. So எல்லாருமே கேட்பாங்க, சார் அது வந்து கொஷின் பேப்பர் இங்கிலீஷ்னு சொன்னாங்களே சார். ஆமாங்க, கொஷின் பேப்பர் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில மட்டும் தாங்க வரும். ஆனா ஹிந்தி நமக்கு தேவையில்லை, பட் இங்கிலீஷ்ல நம்ம படிப்போம். ஏன்னா ஒரு பத்தாவது வரையும் ஒன்று பாஸ் பண்ண வச்சிருக்காங்க உங்களை பெத்தவங்க அப்படின்னா, உங்களை ஒரு இங்கிலீஷ் படிக்க தெரியாம கூட வளர்க்கல. அதை முதல்ல நினைவில் கொள்ளுங்க. உங்களை இங்கிலீஷ் படிக்க தெரியாம இத்தனை நாள் வளர்த்துருக்காங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் லைன் போல்டா இருக்குல்ல, அதை படிக்க சொன்னா படிப்பீங்களா மாட்டீங்களா? அப்போ ஒரு இங்கிலீஷ்ல ஒரு கொஸ்டின் தெரியுதுன்னா உங்களால படிக்க தெரியும், கண்டிப்பா அதற்கு ஆன்சர் பண்ண தெரியும். அதனால கைஸ் பயந்துராதீங்க, முதல்ல இங்கிலீஷ் தான் இருக்கும்னு சொல்லிட்டு. இங்கிலீஷ்ல இருந்தாலும் என்ன ஏதுன்னு சமாளிப்போம், வாங்க போகலாம், அவ்வளவுதான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் பொறுத்தவரையும் நெகட்டிவ் மார்க்னு ஒன்று பேசுவாங்க. அந்த நெகட்டிவ் மார்க்குன்றது இதுல இல்லை, ஓகேங்களா? அப்ப நூறு கேள்வினா நூறு கேள்வி அடிச்சு விட்டு வா. போன முறை ஐம்பத்தஞ்சு எடுத்தவங்கலாம் உள்ள போயிருக்கான், ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு எடுத்தவங்கலாம் பிசிக்கலுக்கு போய் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நாள வந்து பேசிக்காக ஃப்ளூக்கில் அடிச்சா கூட ஈஸியாக அடிச்சுட்டு வரலாம், ஈஸியான டாபிக்ஸ் தான் இருக்கும், ஓகேங்களா? பயந்துராதீங்க. ஸோ இப்போ நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் நான் போயிட்டு இருக்கேன், நான் சொல்றேன் சொல்ற டீட்டெயில்ஸை பாருங்க. எஸ்எஸ்சி ஜிடியை பொறுத்தவரையும் நாலு விதமான ப்ராசஸ் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first written exam, computer based exam, அடுத்தது physical efficiency test, next physical standard test, அடுத்தது மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ இந்த மூணு ஈஸி தான். இது கிளியர் பண்ண வந்தா அடுத்து இதுக்கெல்லாம் வருவான். ஸோ அது கிளியர் பண்றதுக்கு என்னென்னலாம் இருக்கு, ஃபர்ஸ்ட் ரிட்டன் எக்ஸாம்ல என்னென்ன டாபிக் இருக்குன்னா, முக்கியமான ஈஸியான டாபிக் நான் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணணும். மொத்தம் நாலு டாபிக் இருக்குங்க. ஒரு டாபிக்ல இருபத்தஞ்சு மார்க்குன்னு கேட்பான். ஸோ ஆக மொத்தம் நூறு கேள்வி. ஸோ எதையுமே கூடவும் குறைச்சவங்களாம் கேட்கறது இல்லை. ஆக மொத்தம் எல்லாத்துலயுமே இருபத்தஞ்சு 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 கேள்வி கேட்பான். ஸோ இருபத்தஞ்சுல நான் வந்து மேக்சிமம் இருபதுக்கு மேல, அதாவது இருபத்தி மூணு மார்க்குக்கு மேல எடுக்கலாம்னா அது என்ன டாபிக்னு பாத்தீங்கன்னா intelligence and reasoning, general intelligence and reasoning. இதுல நீங்க குறைந்தபட்சமே இருபத்தி மூணு மார்க் எடுக்கலாம், அதிகபட்சம் இருபத்தஞ்சு மார்க் எடுக்கலாம். ஸோ நமக்கு நல்ல மார்க் இதுலயே வந்துரும். அடுத்தது ஜென்ரல் நாலேஜும் ஜென்ரல் அவேர்னஸும். ஸோ சும்மா ஃப்ளூக்ல தட்டினா கூட குறைஞ்சது பதினஞ்சு மார்க் எடுக்கலாம், அதிகபட்சம் நான் பதினெட்டு மார்க் எடுக்கலாம் நான் சொல்றேன். ஓகேங்களா? பதினஞ்சுல இருந்து பதினெட்டு மார்க் எடுக்கலாம். மேக்ஸும் ஈஸியாக தாங்க இருக்கும், குறைஞ்சது பன்னெண்டு, அதிகபட்சம் பதினஞ்சு, இவ்வளோவே வைக்கலாம். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல நீங்க அடிச்சீங்கன்னா கூட குறைஞ்சது பத்து, அதிகபட்சம் பன்னெண்டு. ஓகேங்களா? இந்த குறைந்தபட்ச மார்க்கே கூட்டுங்களேன், இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு ஒரு மூணுனா கூட குறைந்தபட்ச மார்க் கூட்டினா கூட அறுபது மார்க் வருது. அப்ப குறைந்தபட்சமே நம்ம அறுபது மார்க் தாராளமா எடுக்கலாம் இந்த எக்ஸாம்ல. அப்போ ஒரு ஈஸியான எக்ஸாம் தான். இதை எடுத்துட்டு நீங்க பிசிக்கலுக்கு கூப்பிட்டாங்கன்னா மேல் கேண்டிடேட்ஸா இருந்தா அஞ்சு கிலோமீட்டர் இருபத்தி நாலு நிமிஷத்துலயும், ஃபீமேல் கேண்டிடேட்ஸா இருந்தா ஒன்றரை, அதாவது ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் எட்டரை நிமிஷத்துலயும் ஓடணும். இது ஒரு பெரிய டெஸ்டா, ஈஸியா முடிச்சிடுவீங்க இதையும். ஸோ அதுக்கப்புறமா பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அண்ட் மெடிக்கல் தான் இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒன்று. ஜிடி ஈஸியாக செலக்ட் ஆகலாம். ஏன்னா லாஸ்ட் டைமே எங்கள் இன்ஸ்டியூட்ல பிசி படிச்சவங்கள நிறைய பேர் ஜிடியும் செலக்ட் ஆனாங்க. பட் அவங்க பிசியும் செலக்ட் ஆனதுனால தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கணும்னு இருந்துட்டாங்க. ஸோ போஸ்டிங் எங்கே வேணுமானாலும் அமையலாம். ஆனால் ஈஸியான ஒரு எக்ஸாம், நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? So don't lose your opportunity. அதை தான் என்னால் சொல்ல முடியும். எப்படி ஒரு சைக்கிள் மிதிச்சாதான் முன்னாடி போதோ, அப்போ மிதி வாங்கினவன் தான் முன்னாடி போவான். நம்மளும் கஷ்டப்பட்டாதான் நம்மளால எங்கே போக முடியும், முன்னோக்கி போக முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ என்னென்ன இந்த இந்த வீடியோல நான் சொல்ல வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இப்பதான் சொன்னேன் எல்லாத்துலயும் இருபத்தஞ்சு கேள்வின்னு. இப்போ பாருங்க எப்படி பிரிஞ்சிருக்கு, மார்க் எப்படி பிரிஞ்சிருக்குன்னு பாருங்க. ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரையும் கரண்ட் அஃபேர்லேருந்து கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து கேள்வி வரும். ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பதினஞ்சு கேள்வி வரும். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கலனாலும் இதை உருப்படியாக கான்சென்ட்ரேட் பண்ணாலே நம்மளால மார்க்கை எடுக்க முடியும். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்தவரையும் நாங்க சொல்ற ஹிந்திலையும் கேட்பாங்க. ஹிந்தி நமக்கு தேவையில்லை, இங்கிலீஷ் தான் நமக்கு தேவை. இங்கிலீஷை பொறுத்த வரையும் என்னென்னன்றதை ஞாபகம் வச்சுக்கோ, நம்ம ஈஸியா மார்க் எடுத்துடலாம். ஸோ எரர் ஸ்பாட்டிங் வந்து கிட்டத்தட்ட மூணுல இருந்து அஞ்சு கேள்வி இருக்கும். ஓகேங்களா? அது ஈஸியா நம்ம வந்து டெய்லியும் வீடியோலாம் போடுறோம், அதெல்லாம் ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, ஈஸியா முடிச்சிடலாம். ஃபில் இன் the banks வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் யூசேஜும் ப்ரிப்போசிஷன் யூசேஜும் இருக்கும். அதுல இருந்து அஞ்சு கேள்வி கேட்டுருவோம், அழகா அடிக்கலாம். இங்கிலீஷ்லாம் பத்துன்றதே நான் உங்களுக்கு சும்மா சொல்லியிருக்கேங்க, பத்து இல்ல பதினஞ்சு மார்க் எடுக்கலாம் தாராளமா. அதுக்கப்புறமா ஃப்ரேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் உங்களை பொறுத்த வரையும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்க முயற்சி வச்சா ஒரு மூணு கேள்வி எடுக்கலாம், ஒரு ஃப்ளூக்ல அடிச்சிட்டா கூட. க்ளோஸ் டெஸ்ட் ஈஸியா இருக்குங்க. ஒரு கேப் இருக்கும், அந்த இடத்துல என்னத்தை ஃபில் பண்ணணும்ன்றதான் கேட்போம். படிச்சு பார்த்தாலே ஓரளவுக்கு வரும். அதுல அஞ்சு மார்க். சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் ஆறு மார்க் இருக்கும். ஃப்ரேசஸ் அண்ட் இடியம்ஸ் இது கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா யோசிச்சு படிக்கணும் அதுக்கெல்லாம். ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் ஈஸியா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய மூணுல இருந்து நாலு மார்க் கேள்விகள் வரலாம். ஸ்பெல்லிங் செக்குங்க, ஒரு இங்கிலீஷ்ல எந்த ஸ்பெல்லிங் கரெக்டா இருக்குன்னு கேட்பான். அதுல இருந்து கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு கேள்வி வரும். ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன்ல இருந்து அஞ்சு கேள்வி வரும். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இங்கிலீஷ்ல குறைந்ததே நீ பத்து மார்க் எடுக்கலாம், அதிகபட்சம் நீ பதினஞ்சு மார்க் எடுக்கலாம் தாராளமா. ஓகேங்களா?
ஸோ ரீசனிங்கில் இங்கே என்னென்ன டாபிக் கொடுத்துருக்கோம் அது மட்டும் தான். ஸோ அனாலஜிலேருந்து ஈஸியான ஒரு டாபிக், கோடிங் டிகோடிங் ரெண்டுலேருந்து மூணு கொஷின், கிளாசிஃபிகேஷன் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் வரலாம், சீரிஸ் அது லெட்டர் சீரியஸானா இருக்கட்டும் நம்பர் சீரியஸானா இருக்கட்டும், order ranking, direction and distance, clock and calendar, calendar, alphabet or word test, Venn diagram, puzzles, blood relations, non verbal ரீசனிங்னா படத்தை வச்சுங்களை கேள்விகள் கேட்பான், ஃபிகர் கம்ப்ளீஷன் அந்த மாதிரியான question, syllogism, verbal reasoning. So இது எல்லாமே ஈஸியான கொஷின் தாங்க. ஒழுங்காக வீடியோஸ் நாங்கள் போடுறத ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு மார்க் எடுக்கலாம். ஓகேங்களா? அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் பொறுத்தவரையும் ஆப்டிடியூட்ல இருந்தாங்க கொஷின்ஸ் வருது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து எதையுமே வந்து இது பண்ணிக்காதீங்க, ஆப்டிடியூட் கொஷின்ஸ் தான் வருது. பாருங்க, அலிகேஷன் அண்ட் மிக்சர்ஸ்ல இருந்து one or two questions, ratio proportion ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், இதை ஒழுங்கா படிச்சுட்டாலே முடிஞ்சிடும். ஸோ இந்த இந்த டாபிக் இப்போ நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, இதை தவிர்த்து இன்னும் சில கொஷின்ஸும் கேட்குறாங்க. ஆனா இந்த டாபிக்கை மட்டும் நீ ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சாலே ஈஸியாக அட்டன் பண்ணிட்டு பாஸ் ஆகிட்டு உள்ள போயிட்டே இருக்கலாம். நம்பர் சிஸ்டம் அதை ஒழுங்கா கற்றுக்கணும். சிம்பிளிஃபிகேஷன், அல்ஜிப்ரா தேவையில்லை, ஏன்னா அல்ஜிப்ரா நிறைய மனப்பாடம் பண்ண முடியாது உங்களால், அது வேண்டாம். Profit loss, percentage, average, time and work, speed, time, distance, mensuration படிக்கலாம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் படிக்கலாம், டேட்டா இன்டர்பிரிட்டேஷன். ஸோ இருக்கக்கூடிய மிச்ச டாபிக்ல ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதை நீ வந்து ஈஸியாக படித்தாலே அதிகபட்சமே வந்து நீங்கள் கண்டிப்பாக இருபது எடுக்கலாம். ஆனால் எனக்கு குறைந்தபட்சம் எனக்கு பன்னெண்டு எடுத்து கொடுங்க போதும். அது மாதிரி எடுத்தாலே நம்ம அறுபது மார்க் எடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இருக்கக்கூடிய டாபிக்ஸ் நீ வெயிட்டேஜை பொறுத்து நீங்கள் படித்தாலே ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். அதனால கைஸ் எஸ்எஸ்சி ஜிடிக்காக நம்ம உள்ள போய் ஆகணுன்ற ஒரு வெறியோடவே படிங்களேன், கண்டிப்பாக போயிடலாம். இல்லை எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக போகலாம். அதே மாதிரி எங்கள் இன்ஸ்டியூட்லையும் online batch and offline batch வந்து ஆரம்பிக்கிறோம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா coming fifteenth March month ஃபிஃப்டீன்த்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ வந்து அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா கைஸ்? Thank you.